I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவி விரிந்து பரவும் உறவு பகுதி ஏழு. உரிமைகளை மறுக்காதீர், உரிமைகளை மறுக்காதீர். ஒருவரின் திறமையை மற்றவர் ஊக்கப்படுத்துங்கள். ஒருவர் கவலையில் மற்றவர் பங்கெடுங்கள். ஒருவரின் குறையை மற்றவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரின் தவறை மற்றவர் மறைத்துக் கொள்ளுங்கள். ஒருவரின் குற்றத்தை மற்றவர் மன்னித்து வாழுங்கள். ஒருவரின் துன்பத்தில் மற்றவர் பங்கெடுங்கள். ஒருவரின் முயற்சியில் மற்றவர் ஒத்துழையுங்கள். ஒருவரின் கோபத்தில் மற்றவர் அமைதி காத்து வாருங்கள். ஒருவரின் சுதந்திரத்திற்கு மற்றவர் அங்கீகாரம் கொடுங்கள். ஒருவர் மற்றவரின் உரிமைகளை மீறாதீர். இதுவே இனிதான வாழ்க்கை. இஸ்லாமில் ஹுகூகுல்லா, ஹுகூகுல் இபாத் என இரண்டு வகை உரிமைகள் உள்ளன. ஹுகூகுல்லா என்பது இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான உரிமைகள், கடமைகள் தொடர்பானது. தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற கடமையான காரியங்கள் இதற்கு உதாரணங்கள். இதில் மனிதன் குறை வைத்து விட்டால் இறைவன் நாடினால் அவனை மன்னித்து விடுவான். இது மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலானது. இந்த வகை சட்டங்கள் குர்ஆன் மற்றும் சுன்னாவில் நான்கில் ஒரு பங்கே உள்ளன. ஹுகூகுல் இபாத் என்பது மனிதனுக்கும் சமூகத்திற்கும் இடையிலான கடமைகள், உரிமைகள் தொடர்பானது. இதில் பாதிக்கப்பட்டவர் பாதிப்பு ஏற்படுத்தியவரை மன்னிக்காதவரை இறைவன் அவரை மன்னிக்கவே மாட்டான். இந்த வகை சட்டங்கள் குர்ஆன் சுன்னாவில் நான்கில் மூன்று பங்குகளாய் உள்ளன. சுருங்கச் சொன்னால் இஸ்லாமில் இறையியல் சார்ந்த விஷயங்கள் கால் பங்கும் சமூகம் சார்ந்த விஷயங்கள் முக்கால் பங்குமாய் உள்ளன. எச்சரிக்கை! நீங்கள் உங்கள் துணையின் உரிமைகளையும் கடமைகளையும் முறையாக பேணி வர வேண்டும். இல்லையென்றால் ஹுகூக்குல் இபாதில் குறைவைத்த குற்றத்திற்கு ஆளாக நேரிடும். ஹுகூக்குல்லாவில் மட்டும்தான் இறைவன் மனிதனை கண்காணிக்கிறான் என அசட்டையாக இருந்து விடாதீர். ஹுகூக்குல் இபாதிலும் இறைவன் மனிதனை கண்காணித்தே வருகிறான். மனிதனை இறைவன் ஒவ்வொரு செயலிலும் கண்காணித்தே வருகிறான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறைவனை நீ காண்பது போலவே அவனுக்கு நீர் கட்டுப்படுவதும் அவனை நீர் காணாவிட்டாலும் அவன் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என வாழ்வதும் இஹ்சான் எனப்படும். நூல் சஹீஹ் அல் Buhari ஐம்பது. உங்கள் மனைவிக்கு உணவு, உடை, இருப்பிடம், பாதுகாப்பு அளித்து வருவது உங்கள் கடமையாகும். இதில் குறை வைக்காதீர். உங்கள் மனைவியின் சொத்தை நீங்கள் அனுபவிக்க ஆசைப்படாதீர். உங்கள் மனைவியாக முன்வந்து தன் பொருளை உங்களுக்கு கொடுத்தால் அதை நீங்கள் வாங்கிக் கொள்வதில் குற்றமில்லை. பலவந்தமாகவோ நிர்பந்தமாகவோ எதையும் எடுக்க நினைக்காதீர். கொடுத்து வாழ்பவனே ஆண்மகன். இறைவன் கூறுகிறான், ஆண்கள் தங்களின் செல்வங்களிலிருந்து பெண்களுக்கு செலவிட்டு வருவதால் அவர்களே பெண்களை நிர்வகிப்பவர்கள். சிலரை விட சிலரை அல்லாஹ் மேன்மையால் ஆக்கியுள்ளான். திருக்குர்ஆன் அத்தியாயம் நான்கு வசனம் முப்பத்தி நான்கு. நிர்வகிப்பது என்றால் ஆதிக்கம் செலுத்துவது அல்ல. மாறாக நீங்கள் நிர்வாகி என்றால் நீங்கள் தான் செலவிட வேண்டும் என்பதை இறைவன் தெளிவுபடுத்திவிட்டான். உங்கள் மனைவிக்கு நீங்கள் ஏதேனும் கொடுத்தால் போதும் என்ற கருத்தும் இங்கில்லை. உங்கள் தேவைக்கு நீங்கள் எவ்வாறு எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ அதே போல உங்கள் மனைவியின் தேவைக்கு ஏற்றவாறு நீங்கள் செலவிட வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீ உண்ணும் போது அவளையும் உண்ணச் செய், நீ உடுத்தும் போது அவளையும் உடுத்தச் செய். அவள் முகத்தில் அடிக்காதே, அவளை திட்டாதே, வீட்டில் தனிமையில் தவிர அவளை கண்டிக்காதே. நூல்கள் அஹ்மத், அபுதாவூத் மற்றும் நசாயி. நீங்கள் உண்பது போல தரமான உணவை உங்கள் மனைவிக்கு கொடுங்கள். உங்களுக்கு வெளியில் பிரியாணி, உங்கள் மனைவிக்கு வீட்டில் கஞ்சி என்ற நிலையில் வாழாதீர். வெளியிலிருந்து வீட்டிற்குள் வந்தால் உங்கள் துணையுடன் சேர்ந்து சாப்பிடுவதை வழமையாக்குங்கள். சாப்பிடும் போதே உங்கள் துணைக்கு கொஞ்சம் ஊட்டிவிடுங்கள். வாய்ப்பில்லாவிட்டால் நீங்கள் சாப்பிட்டதில் கொஞ்சம் மீதம் வைத்து உங்கள் துணைக்கும் கொடுங்கள். நல்லதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுவிட்டு கழுத்து கட்டியதை கொடுப்பதல்ல, சரிசமமாக கொடுப்பது. இது போன்ற செயல்கள் அன்பு நிறைந்திருப்பதற்கு அடையாளம். உங்கள் துணையிடம் நீங்கள் அதிகாரியாகவே இருக்காதீர்கள், நல்ல காதலனாயிருங்கள். வாழ்க்கையின் சுவையை அடைவீர்கள். நீங்கள் அணிவது போல நல்ல தரமான ஆடையை உங்கள் மனைவிக்கும் வாங்கிக் கொடுங்கள். நீங்கள் மிடுக்காகவும் உங்கள் மனைவி கிழிந்த ஆடையுடனும் வாழும் நிலை வேண்டாம். அப்துல்லா இப்னு உமர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவித்தார், கைபரிலிருந்து தமக்கு வந்த வருமானத்தில் தம் மனைவியருக்கு எண்பது வசக்குகள் பேரித்தம்பழமும் இருபது வசக்குகள் வார் கோதுமையும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கி வந்தார்கள். சஹீஹ் அல் Buhari இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு. உங்கள் துணையை நீங்கள் அன்பாகவும் கண்ணியமாகவும் கவலை இல்லாமலும் வைத்திருப்பதை உங்கள் துணையின் ஆடை, அலங்காரம் மற்றும் முகப்பொழிவுதான் வெளிப்படுத்தும். இதை அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பர். தமக்கு போகவே தர்மம், தமக்கு போகவே தர்மம். உங்கள் மனைவி மக்களுக்கு போக மீதமுள்ளவற்றில் தர்மம் செய்யுங்கள். தேவையுள்ளவர்களாய் அவர்கள் இருக்கும் நிலையில் பிறருக்கு தர்மம் செய்வது உங்கள் கடமை அல்ல. நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு முறையாக செலவிட்டு வருவதும் தர்மம்தான் என்பதையும் அதற்கும் கூலி கிடைக்கும் என்பதையும் அறியுங்கள். தேவையுடையவர்கள் உங்கள் வீட்டில் இருக்க தர்மத்தின் தலைவன், கொடைவள்ளல் என்ற பெயரை வெளியில் பெறுவதால் என்ன புண்ணியம்?
தேவைகள் நிறைவேறாமல் ஏங்கும் நிலையில் உங்கள் துணையையும் உங்கள் பிள்ளைகளையும் விட்டுவிடாதீர். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்தது போக எஞ்சியதில் தர்மம் செய்யுங்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், இறுதி ஹஜ்ஜில் கடும் நோயினால் நான் பாதிக்கப்பட்டிருந்தேன். என்னை நலம் விசாரிக்க வரும் வழக்கம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. ஒரு முறை அவர்கள் வந்திருந்த போது, இறை தூதர் அவர்களே, நான் மரணத் தருவாயை அடைந்து விட்டேன். நான் செல்வந்தன். எனக்கு ஒரு மகளை தவிர வேறு வாரிசு இல்லை. எனவே என்னுடைய பொருளில் மூன்றில் இரண்டு பங்கை நான் தர்மம் செய்து விடட்டுமா என கேட்டேன். வேண்டாம் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பாதியை கொடுக்கட்டுமா என நான் கேட்டேன். வேண்டாம், மூன்றில் ஒரு பங்கை வேண்டுமானால் தர்மம் செய்துவிடு, அதுவும் கூட அதிகம்தான். ஏனெனில் உம் வாரிசுகளை மக்களிடம் கையேந்தும் ஏழைகளாய் நீ விட்டுச் செல்வதை விட பிறரிடம் தேவையற்றவர்களாய் விட்டுச் செல்வதே சிறந்தது. இறைவனின் பொருத்தத்தை எதிர்பார்த்து நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நீ நன்மை கொடுக்கப்படுவாய். உன் மனைவியின் வாயில் நீ ஊட்டுகிற ஒரு கவல உணவுக்கும் கூட உனக்கு நன்மை உண்டு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சஹீஹ் அல் Buhari ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து. உன் மனைவியின் வாயில் நீ ஊட்டுகிற ஒரு கவல உணவுக்கும் கூட உனக்கு நன்மை உண்டு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நூல் சஹீஹ் அல் Buhari ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், தர்மம் செய்யுங்கள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒருவர் எழுந்து, இறை தூதர் அவர்களே, என்னிடம் ஒரு தீனார் உள்ளது என கூறினார். அதை உன் பிள்ளைகளுக்கு செலவிடு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்னிடம் மற்றொன்றும் உள்ளது என அவர் கூறினார். நீ அதை உன் மனைவிக்கு செலவிடு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்னிடம் மற்றொன்றும் உள்ளது என அவர் கூறினார். நீ அதை உன் ஊழியர்களுக்கு செலவிடு என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்னிடம் இன்னொன்றும் உள்ளதே என அவர் கூறினார். அது குறித்து நீயே தீர்மானித்துக்கொள் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நூல் அபுதாவூத் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்று, நசாயி மற்றும் ஹாக்கிம். ஒருவர் முதலில் தன்னுடைய பொருளாதாரத்தை தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் தன் மனைவிக்கும் செலவிட்டு வர வேண்டும். அதற்கு மேல் அதிகமாயிருந்தால் தர்மம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நபிமொழி உணர்த்துகிறது.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மேலிருக்கும் கை கீழிருக்கும் கையை விட சிறந்தது. மனிதன் தன் மனைவிக்கு முதலில் அளிக்கட்டும். ஏனெனில் எனக்கு உணவு கொடு, இல்லையேல் என்னை விவாகரத்து செய்துவிடு என பெண் கோருகிறாள். அறிவித்தவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தாரா குத்னி. மேலிருக்கும் கை என்பது பிறருக்கு கொடுத்து வாழ்வதையும், கீழிருக்கும் கை என்பது பிறரிடம் வாங்கி வாழ்வதையும் குறிக்கிறது. இறை நம்பிக்கையாளன் கொடுத்து வாழும் வழக்கத்துடனே இருக்க வேண்டும். இதுவே சிறந்த செயல். என்றதில்தான் வாக்குறுதி, என்றதில்தான் வாக்குறுதி. உங்களால் இயலாத வாக்குறுதியை உங்கள் துணையிடம் அளிக்காதீர். உங்கள் துணை உங்களை கட்டாயப்படுத்தினாலும் உங்களுக்கு இயன்றதில் மட்டுமே வாக்குறுதி அளியுங்கள். உங்கள் துணைக்கு நீங்கள் அளிக்கும் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். வாக்காவது பாக்காவது வேலையப்பாருடி என அதிகாரம் பேசி அடக்காதீர். உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டால் அதற்கான காரணத்தை தெளிவாக எடுத்துரைத்து பொறுத்திருக்கச் செய்யுங்கள். நீங்கள் உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு மிக தகுதியானவர் உங்கள் மனைவி என்பதை அறியுங்கள். என் மனைவிதானே, வாக்குறுதியை நிறைவேற்றினால் என்ன, நிறைவேற்றாவிட்டால் என்ன என அசட்டையாய் இருக்காதீர். இறைவன் கூறுகிறான், தங்களிடம் பொறுப்பு வைக்கப்பட்டதையும் தங்களின் வாக்குறுதிகளையும் பேணுபவர்களே இறை நம்பிக்கையாளர்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி மூன்று வசனம் எட்டு. வறுமையைக் கண்டு பயந்து விடாதீர். வறுமையைக் கண்டு பயந்து விடாதீர். வறுமையும் செழிப்பும் இறைவனின் சோதனை என்பதை அறியுங்கள். வறுமை மட்டும்தான் இறைவனின் சோதனை என நினைக்காதீர். இறைவன் உங்களை சோதிக்க நாடினால் கொடுத்தும் சோதிக்கலாம், தடுத்தும் சோதிக்கலாம். வாழ்க்கை ஒரு சோதனை களம்தானே. சோதனையை வெல்பவர்களே இறை நம்பிக்கையாளர்கள். நீங்கள் சோதனைகளை சாதித்து வெல்லுங்கள். வாழ்க்கையில் வறுமையை வரவே கூடாது என நினைக்காதீர். வீரனை போரில் தான் அடையாளம் காண முடியும். உங்கள் தோழன் தோழியை கஷ்டத்தில் தான் அடையாளம் காண முடியும். வறுமையில் தான் உங்கள் துணையை அடையாளம் காண முடியும். உங்கள் கணவர் ஏதேனும் கடன் வாங்கினால் அதை இழிவாக கருதாதீர். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கடன் வாங்கி வாழ்ந்துள்ளார்கள் என்றால் உங்கள் துணை கடன் வாங்கியதில் என்ன தவறு இருக்கும் என்பதை யோசியுங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களின் கவசத்தை மதினாவில் உள்ள ஒரு யூதரிடம் அடமானமாக வைத்து அவரிடமிருந்து தம் குடும்பத்தாருக்காக தீட்டப்படாத கோதுமையை வாங்கியிருந்தார்கள். முஹம்மதின் குடும்பத்தாரிடம் தீட்டிய கோதுமையிலும் பிற தானியத்திலும் ஒரு சாவு எனும் அளவு, அதாவது இரண்டு கைகளையும் இணைத்து நான்கு முறை அள்ளும் அளவு நிரந்தரமாயிருந்ததில்லை. அந்நேரத்தில் அவர்களுக்கு ஒன்பது மனைவியர் இருந்தனர்.
சஹீஹ் அல் Buhari இரண்டாயிரத்தி அறுபத்து ஒன்பது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் வாங்கியும் வாழ்ந்தார்கள் என்றதும் அவர்கள் ஏழை என நினைத்து விடாதீர். உண்மையில் அவர்கள் பெரும் செல்வந்தரே. இருப்பினும் அவர்கள் எளிமையாக வாழ்ந்து காட்டினார்கள். தம்மிடம் செல்வம் வந்தால் உடனே அதை சமூகத்திற்காக செலவிட்டு விடுவார்கள். இன்றைய செல்வந்தர்கள் போல பணத்திற்கு மேல் பணம், பல லட்சம் கோடி என சேமித்து வைப்பதை அவர்கள் விரும்பியதில்லை. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், அபூதரே, உஹது மலையை நீர் பார்த்திருக்கிறீரா என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடம் கேட்டார்கள். தம் வேலை ஏதோ ஒன்றுக்காக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அங்கு அனுப்பப் போகிறார்கள் என எண்ணி பகல் முடிய இன்னும் எவ்வளவு நேரம் உள்ளது என அறிந்து கொள்வதற்காக சூரியனை பார்த்துவிட்டு ஆம் என்றேன். ஆனால் உஹது மலை அளவுக்கு தங்கம் என்னிடம் இருந்து அதில் மூன்று தீனார்களை தவிர வேறு எதையும் செலவிடாமல் வைத்திருப்பதை நான் விரும்புவதில்லை என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆனால் மக்களோ இதை அறியாதவர்களாய் இருக்கிறார்கள். இவர்கள் உலக ஆதாயங்களையே சேகரிக்கிறார்கள். சஹீஹ் அல் Buhari ஆயிரத்தி நானூற்றி ஏழு மற்றும் ஆயிரத்தி நானூற்றி எட்டு. கடன் வாங்குவதும் கொடுப்பதும் வாழ்க்கையில் சகஜம். எவ்வளவு பெரிய பணக்காரனும் ஒரு கட்டத்தில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். இதுதான் பொருளாதார சுழற்சி. கடன் வாங்கிவிட்டு அதில் மோசடிதான் கூடாது. உங்கள் துணை மோசடி செய்தால் கண்டியுங்கள். உங்கள் துணை வட்டி செலுத்தினாலும் வாங்கினாலும் அதற்கு துணை நின்றாலும் அதை கடுமையாக கண்டியுங்கள். இறைவன் கூறுகிறான், நன்மையிலும் பயபக்தியிலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் பகைமையிலும் ஒருவருக்கொருவர் உதவாதீர். ஏக இறைவனை அஞ்சுங்கள். நிச்சயமாக ஏக இறைவன் கடுமையாக தண்டிப்பவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஐந்து வசனம் இரண்டு.